வரலட்சுமி விரதம் பூஜை செய்யும் முறையும் பலன்களும். செல்வங்களுக்கும் அதிபதியான மகாலட்சுமியின் அருள் வேண்டி செய்யப்படும் விரதம். தீர்க்க சுமங்கலியாக பெண்கள் வாழ வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கின்றனர். செல்வங்களுக்கும் அதிபதியான மகாலட்சுமியின் அருள் வேண்டி செய்யப்படும் விரதம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அல்லது ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை நோன்பு நாளாகும். மகாலட்சுமியை தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி என அஷ்டலட்சுமிகளாக பிரித்துள்ளனர். எட்டு வகை செல்வங்களை வாரி வழங்குபவள், திருமாலின் மார்பில் குடியிருப்பவள், பெண்களுக்கே உரித்தான கருணை உள்ளம், அழகு, வெட்கம், அன்பு, புத்தி ஆகியவற்றிற்கு அதிபதியும் அவளே. வரலட்சுமி விரதம் இருப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும். வரலட்சுமி விரதத்தின் புராணக் கதைகள். சித்திரநேமி என்ற தேவகுல பெண் நீதிபதியாக இருந்தால் அவள் தேவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நடுவராக இருந்து தீர்ப்பு வழங்குவாள். ஒரு முறை அவள் பாரபட்சமாக நடந்து கொண்டால் அன்னை பார்வதி தேவியின் கோபத்திற்கு ஆளாகி குஷ்டரோகியாகும்படி சாபம் கொடுத்து சாபம் பெற்றாள். சித்திரநேமி சாப விமோசனம் கேட்டு பார்வதியின் காலில் விழுந்தாள். வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்தால் நோய் நீங்கும் என பார்வதி அருள் செய்தாள். அவள் பூலோகம் வந்து ஒரு குளக்கரையில் அமர்ந்து வரலட்சுமி பூஜை நோன்பு அன்று பூஜை செய்து சாபம் நீங்க பெற்றாள். அதேபோல மகத நாட்டில் வசித்த ராணி சுசந்திரா செல்வ வளத்தின் மமதையால் மகாலட்சுமியை அவமதித்தாள். அதனால் அனைத்து செல்வங்களையும் இழந்து வருந்தினாள். சுசந்திராவின் மகள் சாருமதி தெய்வ அனுகூலத்தால் வரலட்சுமியின் விரதம் பற்றி அறிந்து அதை கடைபிடித்து அதனால் மகிழ்ந்த மகாலட்சுமி தாய் அவளுக்கு சகல நலன்களையும் அருளினாள். சுசந்திராவும் தன் மகளை பார்த்து வரலட்சுமி விரதம் கடைபிடித்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று வளமோடு வாழ்ந்தாள். பூஜைக்கான ஏற்பாடுகள். வீட்டின் கிழக்கு திசையில் ஈசான்ய மூலையில் பூஜைக்கான இடத்தை அமைத்து நன்றாக மெழுகி கோலம் போட்டு மண்டபம் அமைத்து அலங்கரிக்கவும். மண்டபத்தின் கீழ் நுனி வாழையிலில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைத்து அதன் மேல் கலச கும்பத்தை வைக்க வேண்டும். அரிசி, தங்கம், ரத்னம் ஆகியவற்றை கும்பத்தில் நிரப்பவும். தீர்த்தத்தையும் நிரப்பலாம். மேலே மாவிலை கொத்தும் தேங்காயும் வைத்து அலங்கரித்து புதிய வஸ்திரம் சாற்றி தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட நான்கு கரங்கள் கொண்ட மகாலட்சுமியின் பிரதிபிம்பத்தை அல்லது முகம்பிம்பத்தையும் வைக்கலாம். மேலே வைத்து பூக்கள் சூட்டி இதுபோல அலங்கரிக்கவும். பூஜையின் முடிவில் மஞ்சள் கயிறை கட்டி கொள்கிறார்கள். மஞ்சள் கயிறு மங்களத்தின் அறிகுறி. அஷ்டலட்சுமிகளும் வரலட்சுமியும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எனவே ஒன்பது நூல் இதழ்களால் ஆன ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிறை பூஜையில் வைக்க வேண்டும். விரதம் மேற்கொள்ளும் வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு முன் ராகு காலத்திற்கு முன் தாம்பாளத்தில் அரிசி பரப்பி அதன் மேல் கலசம் வைத்து பழம், வெற்றிலை, பாக்கு நிவேதனம் வைத்து வாசலில் உள் நிலைப்படி அருகே நின்று கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வந்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியுடன் அழைத்து வந்து அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வைத்திருக்கும் மகாலட்சுமி பிரதிபிம்பத்திலிருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு ஆவாகனம் செய்து மங்களகரமான ஸ்தோத்திரங்கள் சொல்லி பாடல்களை பாட வேண்டும். விரத பூஜை எந்தவித இடையூறு இல்லாமல் நன்கு நடைபெற வேண்டும் என்பதற்காக விக்னங்களையும் விநாயகரை முதலில் பூஜித்து பிறகு வரலட்சுமி பூஜையை தொடங்க வேண்டும். அஷ்டலட்சுமிகளுக்கும் விருப்பமான அருகம்புல்லை சிலையின் மீது தூவி பூஜை செய்வது நல்லது. பூஜையின் போது அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம் ஆகியவற்றை படிக்கலாம். வீட்டிற்கு வந்திருக்கும் பெண்களுக்கு தேங்காய், மஞ்சள் கயிறு, குங்குமம் கொடுக்க வேண்டும். வேதம் படிப்பதால் கிடைக்கும் பலன்கள் இவ்விரதத்தால் கிடைக்கும் புண்ணிய நதிகளில் நீராடுவது உத்தமம். வரலட்சுமி விரதம் மேற்கொள்வதால் கிடைக்கும் பலன்கள்: குழந்தை பாக்கியம், தடைகள் நீங்கி சற்புத்திர யோகம் உண்டாகும். ஜாதகத்தில் சுக்கிரதோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் நீங்கும். மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். செல்வ வளம் சேரும். மங்கள வாழ்க்கை அமையும். கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். கணவன் மனைவி இடையே மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் மறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். அனைத்து வளங்களையும் அள்ளி வழங்கும் வரலட்சுமியை வழிபட்டு நலம் பெறுவோம். ஓம் ஸ்ரீ வரலட்சுமியை நமோ நமக. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பார்வதி தேவி, உமாமகேஸ்வரி காளி, காத்யாயனி பைரவி, சாம்பவி சங்கரி, துர்காதேவியின் அருள் பெற்று வளமோடு வாழ்வோம். ஓம் ஸ்ரீ வரலட்சுமி தேவியே போற்றி போற்றி.